ஸ்ரீ குருப்யோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பிதுர் தோஷம், நாம எப்போ ஜாதகம் பார்க்க போனாலும் எல்லா வகையிலுமே நம்ம மனம் சஞ்சலமாகிறது இந்த பிதுர் தோஷத்தால தான். ஒரு ஜாதகத்துல பிதுர்காரகனாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் சனி, RAGU, KETHU இவர்களோடு நெருங்கிய பாகையில் இருக்கும்போது நாம் சூரியனுக்குரிய பலனை அனுபவிக்க முடியாது. இதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, வீட்டினுடைய மூத்த வாரிசினுடைய வாழ்க்கை திருமணமாக இருக்கட்டும், வாரிசினுடைய நிலையாக இருக்கட்டும், அதில் அவர்களுக்கு பெரிய முன்னேற்றம் இருக்காது. அதை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் குறையும். இது முதல் அறிகுறி. இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, குலதெய்வ வழிபாடு அல்லது குலதெய்வம் என்பதே தெரியவில்லை என்ற ஒரு நிலை ஏற்படும். இது இரண்டாவது அறிகுறி. மூன்றாவது அறிகுறி, உங்களுடைய சொந்த ரத்தம், அதாவது உடன் பங்காளிகள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இவர்களோடு குலதெய்வம் செல்லுகின்ற கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்றதே எப்போதுமே இருக்காது. அதே போல எப்பொழுதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் நன்மை நடக்கணும்னு ஆலயம் செல்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் வந்து சண்டைகளும் விபத்துகளும் விரயங்களும் பொருள் தொலைதலும், குறிப்பா தங்கம் தொலைதலும் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் இருக்கும். இது ஒரு மிக முக்கியமான அறிகுறி. அதற்கு அடுத்தபடியாக யாருக்கெல்லாம் மூளை மற்றும் முதுகு தண்டுவட பிரச்சனைகள் இருக்கிறதோ இதுவும் பிதுர்தோஷத்தின் அறிகுறி தான். அதற்கு அடுத்தபடியா மிக முக்கியமான விஷயம், வீட்டில் இருக்கக்கூடிய மரணத்தை கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். ஒரு குறிப்பிட்ட வயதில், அதிலும் குறிப்பாக குறைந்த வயதில், ஒரே வயதில் மரண நிகழ்வுகள் தொடர்ந்து மாரடைப்பால் நடந்து கொண்டிருக்கிறதுனா இது உச்சபட்ச பிதுர் தோஷமாக என்ன பண்ணப்படுதுன்னா உருவாக்கப்படுகிறது. ஜீவராசிகளினுடைய ஆற்றல் வந்து வீட்டுல தேங்காது. அதாவது பசுவாக இருக்கட்டும், நாய்க்குட்டியாக இருக்கட்டும், எளிமையாக மீன் வகைகளாக இருக்கட்டும், இதை நம்ம வளர்க்கணும்னு ஆசைப்பட்டோம்னா இந்த ஜீவராசிகள் நெடுகாலம் வாழாமல் அடிக்கடி இறந்து கொண்டே இருக்கும். இதுவும் பிதுர் தோஷத்தினுடைய மிக முக்கியமான அடையாளம். உங்கள் வீட்டிற்கு அடிக்கடி காக்கை வருகிறது, உங்க தலையில அடிக்கடி காக்கா வந்து அடிச்சிட்டு போறது, கனவுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நரி, குரங்கு, யானை இதெல்லாம் கடித்து துரத்துகிறது அப்படின்னா உங்களுக்கு உச்சபட்ச பிதுர்தோஷம் இருப்பது அப்படின்றது உறுதியாகுது. அதிலும் குறிப்பாக நெற்றியில் தழும்பு இருப்பவர்கள், அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்கவங்க, இது இவங்க எல்லாருமே வந்து சூரிய காரகத்துவம் பாதிக்கப்பட்டவர்களே. இவர்கள் அனைவரும் இதனுடைய ஆணிவேர் என்ன என்பதை தெரிந்து தான் பிறந்த ஒவ்வொரு ராசிக்காரங்களும், ஒவ்வொரு மாதத்துல நீங்க பிறந்திருப்பீங்க, உங்களுடைய சூரிய பகவானுடைய வலுவை நீங்க பிறந்த மாதத்தின் மூலம் எவ்வாறு வலுப்படுத்த முடியும் அப்படின்ற ஒரு அற்புதமான தொகுப்புடைய வகுப்பு வந்து அடியினால் நடத்தப்பட இருக்கிறது. இருபத்தி மூன்று பதினொன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரை ஒரு மணி நேர வகுப்பு நடைபெற இருக்கிறது. ஸோ அனைவரும் இந்த அறிகுறி உள்ளவர்கள் தவறாமல் கலந்து கொண்டு உங்கள் பிதுர் தோஷத்திற்கு நீங்களே தீர்வெடுத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி கொள்ளுங்கள். முருகப்பெருமானால் அனைத்தும் சிறப்பாகவே நடக்கும். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.